ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
சனீஸ்வரன் பகவான் உங்க ஜாதகத்தை உச்ச நிலைமைக்கு கொண்டு போவார். உயர் பதவி கொடுக்கறதும் அவர் தான், அடிமட்டத்தில் உங்களை உட்கார வைக்கிறதும் அவர் தான். நீங்க தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. உங்களுடைய துன்பம், உங்களுடைய பட்ட கஷ்டம், அவமானம், அவப்பேர்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு உண்டு. சொந்த தொழில் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகம் தெளிவா போகக்கூடிய தருணங்கள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சாதகமா அமைகிறாரு. கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருந்தீங்கல்ல, உங்களுக்கும் குழந்தை பாக்கியங்கள் வரக்கூடிய தருணமும் உண்டு. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jothidar karuppusamy K G F. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை எட்டே காலுக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசியில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் லாப சனியா வர்றாரு. இந்த ரெண்டே கால் வருஷத்துக்கு முன்ன வருஷைக்கும் பல நஷ்டங்களை காணக்கூடிய தன்மைகள் இருந்தது இந்த ரிஷபராசி. பல சுபகாரியங்கள் தடை, படிப்பு மந்தகதை, படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல், படித்த படிப்பை மேலும் மேலும் கண்டினியூ பண்ண முடியாமல் பல நஷ்டங்களில் கஷ்டங்களில் குழந்தைங்க பட்ட கஷ்டம் வெளியே சொல்ல முடியாத ஒரு அமைப்பு. படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்ததும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னதான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலையான உட்கார்ந்த இடத்துல இருந்து இப்படி ஃபேன் காற்று ஏசி காற்று கீழே உட்கார்ந்து தன்னுடைய வேலைகளை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ராசிக்காரங்க. சொந்த தொழில் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகம் தெளிவாக போகக்கூடிய தருணங்கள் உண்டு. அடுத்தவங்ககிட்ட கை கட்டி வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைனா ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த மாதிரி விற்பனை பிரதிநிதிகள், ஷோரூமில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி வேலை தன்மையில் தான் நீங்கள் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த துணிக்கடை, ஜுவல்லரி ஷாப்ஸு, இப்படி ஏதாவது ஒரு ஸ்டோர்ஸில் நல்ல ஒரு கம்பெனியை நல்ல ஒரு தன்மையில் சொந்த தொழிலாக செஞ்சீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக அமைகிறாரு. சொல்லப்போனால் ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் பலவிதமான தோஷங்களில் நீங்கள் இருந்து கால தாமதமாக திருமண தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த வருஷம் யோகம்தான்.
கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்தீங்கல்ல, உங்களுக்கும் குழந்தை பாக்கியங்கள் வரக்கூடிய தருணமும் உண்டு. உங்களுடைய பார்வை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய கால் தடம், பட்ட இடம் தொட்ட இடம்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நேரமும் இனிமே தான் வருது. எப்படா நம்மளுக்கு யோகம் கிடைக்கும், நம்ம செய்கிற தொழில லாபம் கிடைக்கும், பணம் காசு சேர்த்து வைக்கக்கூடிய எண்ணங்கள் வரும் அப்படின்னு ஆசைகளை நீங்கள் பூர்த்தியாகக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சனி பயிற்சி. ஒரு ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கை வந்து சர்க்குலாவே ஓடிக்கிட்டு இருக்கும். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் கொடுக்குது. அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுறக்கூடாது. அதுதான் உங்கள் முன்னோர். உங்கள் முன்னோரையும் உங்கள் வீட்டு குலதெய்வத்தையும் முறையான வழிமுறைகளில் பக்குவங்களாக வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. மாற்றமே ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய துன்பம், உங்களுடைய பட்ட கஷ்டம், அவமானம், அவப்பேர்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு உண்டு. பல பேர் ஜாதகத்தில் பிரிஞ்சிருப்பாங்க. கல்யாணம் ஆனிந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருப்பாங்க. இல்லை ரிஷபராசியில தாய் தகப்பன் கூட பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன உண்டு. எல்லாம் சேர்ந்து வாழ போறீங்க. ரிஷபராசிக்காரங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா திருமண ஏற்பாடுகள், அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வர ஏப்ரலுக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஜாதகத்தில் வந்து யோகம் வரக்கூடியது ரிஷபராசிக்காரங்க தான். இருந்திருந்தாலும் முறையான வழிமுறைகள், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும் அப்படியாப்பட்ட எண்ணங்கள் இல்லாமல் தெளிவான ஒரு எண்ணத்தோட இந்த வருஷம் நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நம்மளுடைய தேவைகள் பக்குவமாகணும் அப்படின்னு எம்பெருமான பரிபூர்ணமாக வேண்டிக்கிட்டு முறையான வழிபாடுகளை பக்குவங்கள் பண்ணிண்டு தன்னுடைய தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய மரியாதையை முறையான மரியாதையை செலுத்திட்டு முன்னோரை நினச்சி செய்யக்கூடிய அமைப்பை பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனீஸ்வரன் பகவான் உங்கள் ஜாதகத்தை உச்ச நிலைமைக்கு கொண்டு போவார். அதாவது உயர் பதவி கொடுக்கறதும் அவர் தான், அடிமட்டத்தில் உங்களை உட்கார வைக்கிறதும் அவர் தான். அப்போ எம்பெருமான் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு நிலைமையில கொண்டு வரக்கூடிய தருணம் சனீஸ்வரன் பகவான் வச்சுருக்காரு. அதை நீங்கள் தான் கரெக்டாக பக்குவம் பண்ணிக்கணும்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி யோகமான கூட ஒன்று தான். சின்ன வழிமுறைகளை மட்டும் பின்பற்றிக்கிங்க. காலையில் சாப்பிடும் போது கொஞ்சம் காக்கைகளுக்கு சாப்பாடு வைக்கிறது, பிரயாணிகளுக்கு இந்த நா நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, இப்படி ஜீவராசிகளை மனசார நினச்சிக்கிட்டு இருந்தாவே யோகம்தான். வாழ்க்கையில் ஒரு முறை தான் லாபம் வரும். அந்த லாபம் உங்களுக்கு இருக்குது, தெளிவாக பிடிச்சிக்குங்க, எந்த குறையும் உங்களுக்கு வரக்கூடாது. சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான். நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான், நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட பதினாறு செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தண்ட தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும் இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வரன் பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம். அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?